Singapore மிகச்சிறிய நாடுகளில் ஒன்று. ஆனால் அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகளுக்கு சவால் விடும் வகையில் பசுமையான முன்னெடுப்புகள் மூலம் தமது நாட்டின் மக்களை வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்து வருகிறது. கிராமங்களே இல்லாத Singapore குளிர்ச்சியான நகரமாக விளங்குகிறது. வாட்டி வதைக்கும் வெயிலால் கடுமையாக பாதிக்கப்படும் Singapore ஒவ்வொரு மூலையிலும் பசுமையையும் நிழலையும் அதிகரிக்க நீண்ட காலமாக முன்னுரிமை அளித்து வருகிறது. வெயிலின் தாக்கத்தை அதிகமாக எதிர்கொள்ளும் chennai போன்ற நகரங்களால் Singapore மாடலை பின்பற்ற முடியுமா? Singapore இல் மூடப்பட்ட நடைபாதைகளை அமைப்பது முக்கியமான விதி. Singapore இல் கட்டடங்களின் தரைத்தளத்தில் எட்டு முதல் பனிரெண்டு அடிக்கு பாதசாரிகளுக்கான மூடப்பட்ட நடைபாதை அமைக்க கண்டிப்பாக இடம் ஒதுக்க வேண்டும். இதேபோன்று Singapore இல் மக்கள் பொதுவாக பயன்படுத்தும் பகுதிகள் அனைத்தும் கட்டடங்களின் கிழக்கு பகுதியில் அமைக்க வேண்டும். இதனால் அவை மதிய நிழலால் குளிர்விக்கப்படும். கட்டட வடிவமைப்பு நன்றாக காற்று புகும் வகையிலும் வெப்பத்தை தணிக்கும் வகையில் கட்டமைக்க வேண்டும். வெப்பத்தின் தாக்கத்தை குறைக்க Singapore மேற்கொண்ட மாற்றத்தை tamil nadu டில் உள்ள chennai போன்ற நகரங்களால் பின்பற்ற முடியுமா? கோடை காலங்களில் chennai மக்களை வெயில் வாட்டி வதைப்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் இதற்கு சுட்டரிக்கும் வெயில் மட்டும் காரணமல்ல. கடந்த முப்பது ஆண்டுகளில் நகரத்தின் கட்டுமான பகுதி நாற்பத்தெட்டு சதவீதத்திலிருந்து எழுபத்தி நான்கு சதவீதமாக உயர்ந்துள்ளதாக ஒரு காலநிலை மதிப்பீடு கூறுகிறது. அதாவது பசுமை பரப்பளவு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. இந்நிலையில் Singapore ஐ போன்றே tamil nadu டிலும் பசுமை பரப்பளவை அதிகரிக்க கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து கோடி மரங்களை நட tamil nadu அரசு முயற்சித்து வருகிறது. மேலும் பசுமை tamil nadu இயக்கம் மூலம் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டுக்குள் மரங்களின் பரப்பளவை முப்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரிக்கும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் பாதசாரிகளுக்கு ஏற்ற வகையில் பசுமை நடைபாதை அமைப்பது, பசுமை கட்டடங்களை வடிவமைப்பது உள்ளிட்டவற்றை செயல்படுத்த tamil nadu நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது.